அரசின் அலட்சியத்தால் பறிபோன 5 உயிர்கள், தன் சொந்த நிதியிலிருந்து இழப்பீடு வழங்குவாரா தமிழக முதல்வர்?
சென்னையில் வான்படையினரின் சாகச சாதனைகள் ஒருபுறம் நிகழ்ந்தபோது மறுபுறம் கடும் வெயில் மற்றும் கூட்ட நெரிசல் காரணமாக 5 பேர் மயங்கி விழுந்து உயிரிழந்த சோகமும் நிகழ்ந்துள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற விமானப்படையினரின் வான் சாகசங்களை காண பொதுமக்கள் லட்சக்கணக்கானோர் திரண்டிருந்தனர். அப்போது கடுமையான வெயில் சுட்டரித்ததாலும் நிகழ்ச்சி முடிந்த பிறகு கூட்ட நெரிசல் நிலவியதாலும் கூட்டத்தினர் பெரும் அவதிக்குள்ளாகினர். இந்த பாதிப்புகளால் பல பேர் மயக்கமடைந்தனர். இவர்கள் மெரினா கடற்கரையில் அமைக்கப்பட்டிருந்த மருத்துவ முகாம்களுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு முதலுதவி அளிக்கப்பட்டது. கடுமையான பாதிப்புக்குள்ளானவர்கள் ஓமந்தூரார் பல்நோக்கு மருத்துவமனை, அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனை, ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். கொருக்குப்பேட்டையைச் சேர்ந்த 56 வயதான ஜான், திருவொற்றியூரைச் சேர்ந்த 34 வயதான கார்த்திகேயன், பெருங்களத்தூரைச் சேர்ந்த ஸ்ரீனிவாசன், 37 வயதான தினேஷ்குமார் உள்பட 5 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். மருத்துவமனையில் 90க்கும் மேற்பட்டோர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
மேலும் இது போன்ற காணொலிகளை காண நமது மருத நிலவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சென்னையில் மாபெரும் விமான சாகச நிகழ்ச்சி மெரினா பீச்சில் நடைபெற்றது. அது காலையில் மிகவும் மகிழ்ச்சியாக ஆரம்பித்த அந்த சாகச நிகழ்ச்சி மதியத்துக்கு அப்புறம் ஒரு சோகமான நிகழ்ச்சியாக மாறியது. அந்த சாகச நிகழ்ச்சியை காண வந்த 5 நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். என்ன காரணம்? கூட்ட நெரிசல். இந்த அரசு 21 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு விமான சாகச நிகழ்ச்சி இங்கே நடக்குது, சென்னையில் நடக்குது. இந்த அரசு என்ன செஞ்சுருக்கணும்? அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செஞ்சுருக்கணும். ஆனால் இந்த அரசு தன்னுடைய அலட்சியத்தால் இன்றைக்கி 5 அப்பாவி உயிர்கள் பலியாயிருக்கு. ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க, இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கு, அவங்க இதில் இது பண்ணியிருக்காங்க, விமான படையிலேருந்து சொல்லியிருக்காங்க, குறைஞ்ச ஒரு 15 லட்சம் பேர் வருவாங்கன்னு நீங்களே ஒரு கணக்கு வேறு போட்டிருக்கீங்க. அந்த 15 லட்சம் வர்றவங்கன்னா அந்த மக்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது யாருடைய கடமை? இன்று 5 உயிர்கள், அப்பாவி மக்கள் இன்று 5 பேர் இன்றைக்கு அரசின் அலட்சியத்தால் இன்றைக்கி பலியாயிருக்காங்க. ஏற்கனவே மெரினா பீச்சில் இருந்த இடத்த 4 சமாதியை கொண்டு வந்து வச்சாச்சு. ஒன்று அண்ணா சமாதி, இன்னொன்று எம்ஜிஆர் சமாதி, இன்னொன்று ஜெயலலிதாவுக்கு சமாதி அவங்களுக்கு, இன்னொன்று கருணாநிதி சமாதி. 4 சமாதியை வச்சு ஏற்கனவே இடத்த கூட அடைச்சிட்டிங்க. ஒரு அழகான அரங்கம், சீரணி அரங்கம்னு ஒன்று இருந்துச்சு, அதையும் இடிச்சிட்டிங்க.
இன்று அந்த ஒரு சாகச நிகழ்ச்சி நடத்துகிறாங்களா? பேப்பரில் கொடுத்துருக்கீங்க, டிவியில் வேலை டெய்லி நடைபெறுது நடைபெறுது. இங்கே நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஏற்கனவே சென்னை மக்கள் வந்து ஒரு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்து பொழுதுபோக்குக்கு வெளியே போகணும்னு நினைப்பாங்க. ஒரு சாகச நிகழ்ச்சி நடக்கு, அதை பார்க்கறதுக்கு அந்த மக்கள் விரும்புவாங்களா? வருவாங்கன்னு தெரியுங்களா? வருவாங்கன்னு தெரிஞ்சு அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள் நீங்கள் செய்யலை. அந்த மக்களுக்கு தேவையான என்ன தேவையோ அந்த தேவையான எந்த இதுவுமே ஒரு இதுவும் பண்ணலை நீங்கள். இன்று 5 உயிர்கள் போயிருக்கு. நான்லாம் நேற்று என்னுடைய பையனோட 2 பேரையும் பாருங்கள், இதெல்லாம் பார்க்க உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு நேற்று நான் வந்து அவங்கள பார்க்க சொன்னேன். இப்போ பையங்க 2 பேரும் சந்தோஷம் பார்த்தாங்க. நேற்று நான் வந்து ஊர் தலைவர்கள் கூட்டம் இருக்கிறதுனால டாக்டர் ஐயா கூட ஒன்றா போக வேண்டியதுனால என் பையங்களை வெளியே போகாமல் நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு போனேன். 21 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நான் இரவு வந்தால் என்னுடைய மகன்கள் பையங்க சொல்கிறாங்க, அப்பா 5 பேர் இறந்துட்டாங்கப்பாங்க சோகமாக. காலையில் சந்தோஷமாக இந்த சாகச நிகழ்ச்சியை பார்க்க இருந்தவங்க நைட்டு சோகத்தில் அந்த சோகமான செய்தியை என்கிட்ட சொல்கிறாங்க. சோகமான செய்தியை என்கிட்ட சொல்கிறாங்க. இந்த அரசு எதுலேயுமே ஒரு கையாளாகத்தனம், அலட்சியம், இதனால் உயிர்கள், அப்பாவி மக்கள் உயிர் போகுது. அந்த உயிர் போகணுன்னு என்ன பண்ணணும்? இழப்பீடு வழங்குறாங்க. என்ன இழப்பீடு? யார் பணம்? அரசு பணம். இதுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில் இப்படி தான் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க. ஆளுக்கு 10 லட்ச ரூபா அறிவிச்சிங்க. 70 பேர் இறந்தாங்க. உங்கள் பணமாக இருந்தால் உங்களுக்கு தெரியாது, அரசு பணம். இதுக்கு பொறுப்பு ஆட்சி செய்கிற நீங்கள் தானே பொறுப்பு. தவறு செய்து நீங்கள் தானே இதுக்கு தவறுக்கு நீங்கள் தானே இது தவறுக்கு பொறுப்பு யார்? இந்த தவறுக்கு பொறுப்பு ஏற்று நீங்கள் உங்கள் பணம் சொந்த நிதியாக கொடுத்துருந்தா உங்களுக்கு தெரியும். அரசு நிதியை எடுத்து எடுத்து கள்ளக்குறிச்சியில் இருந்தவங்களுக்கு கொடுக்குங்க. இந்த நேற்று உங்களுடைய ஒரு கையாளத்தனம் அலட்சியத்தால் 5 உயிர்கள் போயிருக்கு. அந்த 5 பேருக்கு 5 லட்ச ரூபா இன்றைக்கி ஒவ்வொருத்தருக்கும் 5 லட்ச ரூபா அறிவிக்கிங்க. ஏன் உங்களுக்கு ஒரு திட்டமிடுதலே கிடையாதா? திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லி திராவிட மாடல்னு சொல்லி இந்த தமிழக மக்களை ஃபுல்லாக அழிக்கிறது தான் திராவிட மாடல். வேறு என்ன? உங்களுடைய ஆட்சியில் ஒரு திட்டமிடுதல் கிடையாது, எதுவுமே இல்லை. கார் பந்தயம் நடத்துனீங்க. இப்போ துணை முதல்வராக இப்போ இருக்கிற உதயநிதி போய் அந்த அதுக்குள்ளே ஏற்பாடெல்லாம் பண்ணுறீங்களா? இப்படி ஒரு சாகச நிகழ்ச்சி நடக்கு, விமான சாகச நிகழ்ச்சி நடக்கு, இதுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் யார் பண்ணுது? நீங்கள் தானே. தமிழகத்து முதல்வர் யார்? நீங்கள் தானே. நீங்கள் தானே இதை பாதுகாப்பு, அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணணும்.
ஏன் அங்கே போய் அந்த கார் பந்தயத்துக்கு போய் ரோட்லேயும் அங்கிட்டுமா போய் பார்த்து பார்வையிடுகிறார் udhayanidhistalin பார்வையிட்டார். டெய்லி பேப்பர் வருது, வந்ததில்லை. அதில் வந்து உங்களுக்கு வருமானம் வருதுனால நீங்கள் டெய்லி போய் பார்வையிட்டிருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு வருமானம் வரலன்னு நினச்சோன்னே நீங்கள் இதில் வந்து அலட்சியமாக இருந்துட்டீங்க. என்ன யார் ஏதோ ஒரு யார் உயிர் போனால் அவங்களுக்கு அந்த 5 லட்ச ரூபா கொடுத்துடணும். இன்றைக்கு கூட பத்திரிகையாளர் சந்திப்பில் டாக்டர் ஐயாட்ட கேட்காங்க, இப்படி நடந்திருக்கு அப்படின்னு. டாக்டர் ஐயா அழகாக சொன்னாங்க, இப்போதைக்கு இழப்பீடுகளை கொடுத்துட்டு அந்த மக்களை மழுங்கடிச்சிட்டு தேர்தல் நேரத்தில் வந்து பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கலாம்னு இந்த அரசு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அது வந்து இந்த 2026இல் அது எடுபடாது என்ன இன்னைக்கு பேட்டி கொடுத்தாங்க. அவ்வளோ மோசமான ஒரு நிர்வாகம். 5 உயிர்கள், அது கொஞ்சம் வயசில் இறந்துருக்காங்க. இன்னைக்கு பாவம் அந்த குடும்பங்கள் வந்து கதறிக்கிட்டு இருக்கு. நீங்கள் கொடுக்க 5 லட்ச ரூபா அந்த அவங்க எவ்வளோ நாள் இது பண்ண முடியும்? உங்களுடைய அலட்சியத்தால் இன்று 5 உயிர்கள் போயிருக்கு. இதுக்கெல்லாம் பொறுப்பேற்று இனிமேல் வந்து நீங்கள் வந்து அரசு நிதியிலேருந்து எடுத்து கொடுக்காங்க. இதுக்கு பொறுப்பு நீங்கள் தானே. உங்கள் சொந்த பணத்தில் கொடுங்க, முடியலன்னா தூரம் போயிருங்க. அரசு நிதி எடுத்து கொடுத்து அன்னைக்கு 5 லட்ச ரூபா கொடுக்க 10 லட்சம் கொடுக்கன்னு நீ இழப்பீடு கொடுத்துருதிய. யாருடைய பணம்? யார் அப்பு விட்டு பணம்? தயவு செய்து உங்களால் இந்த நிர்வாகம் பண்ண முடியாத முடியலன்னா வேலைக்கு போய் நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு போயிருங்க. என்ன ஒரு பெரிய ஒரு திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்லி ஒரு ஒன்றும் இல்லாத மாடலாக தான் இருக்குது. தயவு செய்து சிறந்த ஒரு நிர்வாகத்தை கொடுங்கள். இல்லை என்றால் நீங்கள் ராஜினாமா செய்துவிட்டு சென்று விடுங்கள். இது இந்த தமிழக மக்களின் ஒரு பணிவான வேண்டுகோள்.